kovai நஞ்சுண்டாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு V K V group of company சார்பில் பத்தொன்பதாம் ஆண்டாக நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தகப்பை வழங்கும் விழா நடைபெற்றது. Kovai Somayanur V K V group of company சார்பில் ஆண்டுதோறும் நஞ்சுண்டாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தகப்பை வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல பத்தொன்பதாம் ஆண்டாக நஞ்சுண்டாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் புத்தகப்பை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த விழாவில் அந்தந்த பள்ளிகளில் உதவி தலைமை ஆசிரியர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினர். தலைமை ஆசிரியர்கள் தலைமை வகித்தனர். இந்த விழாக்களில் இருபத்தி இரண்டு நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி முன்னாள் தலைவர் மற்றும் V K V group of companies chairman V K V Sundararaj கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், புத்தக பைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மாலை சோமையனூர் அரசு பள்ளியில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு V K V group of company சார்பில் இருபத்தி இரண்டு நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி முன்னாள் தலைவர் மற்றும் V K V group of கம்பெனிஸின் chairman V K V Sundararaj சால்வைகளை அணிந்து மரியாதை செய்தார். இந்த நஞ்சுண்டாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட அரசு பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடி பள்ளிகளில் சுமார் அறுநூறு மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். அதில் பாப்பநாயக்கன்பாளையம் நடுநிலைப் பள்ளியில் நூற்றி முப்பது மாணவ மாணவிகளுக்கும், ராமநாதபுரம் தொடக்கப்பள்ளியில் நாற்பது மாணவ மாணவிகளுக்கும், வரப்பாளையம் தொடக்கப்பள்ளியில் பனிரெண்டு மாணவ மாணவிகளுக்கும், இருபத்தி இரண்டு நஞ்சுண்டாபுரம் தொடக்கப்பள்ளியில் பதினெட்டு மாணவ மாணவிகளுக்கும், உஜயனூர் தொடக்கப்பள்ளியில் நூற்றி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் சோமையனூர் நடுநிலைப் பள்ளியில் இருநூற்றி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கும் சுமார் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் நோட்டு புத்தகங்கள், புத்தக பைகள் வழங்கப்பட்டன. இதில் நயரா ஏஜென்சி குணசேகரன், ஊராட்சி முன்னாள் துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, முன்னாள் உறுப்பினர்கள் சோமசுந்தரம், குமாரசாமி, நாகராஜ், ஆறுமுகம், புஷ்பலதா, இந்திராணி, சவிதா, ஜெயந்த சசி, ஊர் முக்கியஸ்தர்கள் பாரதி செல்வம், சின்னராஜ், மாணிக்கம், மகேஸ்வரன், வெங்கடேஷ், சிவகுமார், சுரேஷ், பிரபாகரன், மணிவாசகம், ஈஸ்வரி, தொகுப்பாளர் தங்கவேல், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.